இந்தோனேசியாவின் ஜகார்த்தாவில் கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்ட ஐந்து நபர்கள் கைது செய்யப்பட்ட அதிரடி நடவடிக்கையின் காட்சிகள் வெளியாகியிருக்கின்றன. இந்தோனேசியாவில் மறைந்திருந்த கெஹெல்பத்தர பத்மே, commando salinda, குடு நிலங்க, பெக்கோ சமன் மற்றும் தெம்பிலி லஹிரு ஆகிய ஐந்து பேரும் அண்மையில் அந்த நாட்டு பாதுகாப்பு படைகளால் கைது செய்யப்பட்டனர். இந்த குழு ஜகார்த்தாவில் உள்ள ஒரு ஆடம்பர அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து வெளியே வந்தபோது கெஹெல்பத்தர பத்மே மற்றும் குடு நிலங்க ஆகியோர் முதலில் கைது செய்யப்பட்டனர். இலங்கையிலிருந்து சென்ற போலீஸ் அதிகாரிகள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நடவடிக்கைக்கு ஜகார்த்தா பெருநகர போலீசின் குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் சர்வதேச போலீசார் ஆகியோரின் உதவியும் கிடைத்தது. இந்தோனேசியாவின் ஜகார்த்தாவில் உள்ள கெபோன் ஜெருக் பிரதேசத்தில் அமைந்துள்ள ஒரு ஆடம்பர அடுக்குமாடி குடியிருப்பில் இந்த குழு மறைந்திருந்ததாக தேடுதல் நடவடிக்கைகளின் போது போலீசார் கண்டறிந்தனர். இலங்கை போலீஸ் அதிகாரிகள் மேற்கொண்ட விசாரணைகளில் கெஹெல்பத்தர பத்மே அந்த குடியிருப்பில் உள்ள ஒரு உடற்பயிற்சி கூடத்திற்கு அடிக்கடி வந்து செல்வது தெரிய வந்தது. கெஹெல்பத்தர பத்மே மற்றும் நிலங்க ஆகியோர் அடுக்குமாடி வளாகத்தை விட்டு வெளியே வந்தபோது கைது செய்யப்பட்டனர். இதே நேரத்தில் இலங்கை போலீஸ் அதிகாரிகள் அந்த குழுவினர் இருந்தனர். ஆனால் வெளிநாடுகளில் நபர்களை கைது செய்ய அவர்களுக்கு அதிகாரம் இல்லாததால் அவர்கள் தகவலை மட்டுமே வழங்கியிருந்தனர். கைது செய்யப்பட்ட நிலங்குவுடன் லிப்ட் மூலம் மற்றவர்கள் இருந்த மாடிக்கு போலீஸ் குழு சென்றது. ஜகார்த்தா போலீஸ் அதிகாரிகள் அந்த வீட்டிற்குள் நுழைந்த போது commando salinda கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு அவருக்கு அருகில் இருந்த பெக்கோ சமனும் கைது செய்யப்பட்டார். மேலும் தேடுதல் நடத்திய போது சாரம் அணிந்திருந்த தெம்பிலி லகிருவும் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர்களுடன் இருந்த பெக்கோ சமனின் மனைவியிடம் ஜகார்த்தா போலீசார் விசாரணை நடத்தினர்.
Yeah? I know that your husband is involved. This is your husband, right? Yeah? You wanted to cooperate with us? Please cooperate with us.
பின்னர் கைது செய்யப்பட்டவர்கள் ஜகார்த்தா பெருநகர போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். இந்தோனேசியாவில் சில நாட்கள் தங்கியிருந்த பின்னர் இந்த குழு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.